நம்மளை சுற்றி இருக்கவங்க எப்பயுமே நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா நல்லவங்களாக இருக்கிறப்ப அது நல்ல நிகழ்ச்சிகளாக நம்மளை சுற்றி நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் உண்மையிலே கிடையவே கிடையாதுங்க. நம்மளை சுற்றி நல்லவங்க மட்டும் இருப்பாங்கன்னு எப்படி நம்புறீங்க? கண்டிப்பாக கெட்டவங்களும் நம்ம கூட இருக்க தான் செய்வாங்க. நல்லதும் கெட்டதும் கலந்தவங்களும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து கெட்டவங்களாக இருப்பாங்க மற்றவங்களோட பார்வைக்கு, அவங்க நம்மளுக்கு நல்லது செய்வாங்க. சில பேர் மற்றவங்களுக்கு நல்லவங்களாக தெரிவாங்க, அவங்க நம்மளுக்கு கெட்டதாக செய்வாங்க. அதனால் எப்பயுமே நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் நம்மளை சுற்றி எப்பயும் இருந்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. நம்ம தான் ஜாக்கிரதையாக வாழணும். அதை விட்டு போட்டு நான் நல்லவளாக இருந்தேன், என்னை சுற்றி இருந்த அந்த அவங்கனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, இல்லைன்னா இது மாதிரி இந்த சம்பவம் எனக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்லாம் நம்ம சொல்லவே கூடாது. எந்த விஷயம் எந்த ஒரு தப்போ இல்லை எந்த ரைட்டான ஒரு செயலோ நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அந்த செயலை நம்ம பொறுப்பெடுத்துக்கிறணும். இது என்னால் தான் நடந்தது, இதனால எனக்கும் இதில் பங்கு உண்டு அப்படின்னு இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு நான் ரொம்ப நல்லவன், என்னை சுற்றி இருந்ததுனால இந்த பிரச்சனை, தயவு செஞ்சு இனிமேல் அப்படி சொல்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. ஏன்னா அந்த கெட்ட நிகழ்வு நடக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்தீங்க இல்லையா? அதை அக்செப்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. உங்களால் அந்த கெட்டவங்க உங்களை சுற்றி இருந்து அவங்க உங்களை ஒரு ஸ்க்ரூ கொடுத்து டைட் பண்ணி உங்களை ஓட விட்டாங்கன்னா கீ கொடுத்த மாதிரி நீங்கள் ஏன் கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் உங்களால் ஸ்டாப் பண்ணி இது என்னால் செய்ய முடியாதுன்னு ஏன் சொல்லக்கூடாது? சம்பவம் நடந்து முடிஞ்சு அது பிரச்சனைக்குரிய சம்பவமாக மாறினதுக்கப்புறம் இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி கத்தி அலறதை விட ஃபஸ்ட்டே இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நல்லவங்களோ கெட்டவங்களோ யார் இருந்தாலும் சொல்லிடுங்க. என்னால் முடியாது, இதில் நான் உடன்பட மாட்டேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இதை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிங்க. அதை விட்டுட்டு எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கையோ ஐயோ ஐயோ ஐயோன்லாம் அலறி பிரச்சனைகளை பெருசாக்கி இதுக்கு எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறதோ இல்லை அந்த ஒரு எந்த சம்பவத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு ஓடுறதும் உண்மையிலேயும் தப்பான விஷயம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதனால் எந்த விஷயம்னாலும் இது நம்ம கூட எல்லாருமே கலந்தவங்க தான் இருப்பாங்க. அதுக்காக நம்ம கெட்டதும் அவங்களால தான் நமக்கு நடந்ததுன்னு நம்ம நினைக்க வேண்டாம். நம்மளுக்குன்னு ஒரு புத்தி இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு செயல்பாடு இருக்குது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு வாழ்க்கையில் நம்ம நடக்கணும். எல்லாத்துக்கும் மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பூம்பு மாடு மாதிரி தலையை ஆட்டிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, கோட்டையும் விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்தை நம்ம கொஞ்சம் செயல்படுத்தணுங்க.
மற்றவங்க சொன்னால் என்ன, அவங்க சொன்னா சரின்னு சொல்லிட்டு 1க்கு 10 தடவை நீங்கள் யோசனை பண்ணுங்கள். ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி இது தப்பு ரைட்டு அப்படின்றது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதா என்ன? அதை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி தனியாக அப்படி பார்க்குறப்ப கண்டிப்பாக அது தெரிஞ்சிருங்க. அப்போ அந்த செயலை செய்ய முடியாதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட ஆணித்தரமாக நீங்கள் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் ஃபோர்ஸ் பண்ணி தள்ளிவிட மாட்டாங்க இந்த செயலை செய்ய செய்ய செய்ய. அதனால் எப்பயுமே மற்றவங்களை குறை சொல்லிட்டு என் கூட இந்த கெட்டவங்க இருந்ததுனால தான் பிரச்சனை வந்துச்சு, இல்லை நல்லவங்க இருந்த உடனே அந்த பிரச்சனையை வந்து அவங்க அந்த பழி ஏற்றுக்கிடுவாங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்லவங்க இருந்தாலும் சரி, கெட்டவங்களா நம்ம கூட இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்பாடும் உங்களை சார்ந்தது மட்டும்தான். அதனால் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அதை பொறுப்புணர்வோடு, இதனால பின்னாடி நம்மளுக்கு நல்லது நடக்கும், இதனால பின்னாடி நம்மளுக்கு கெட்டது நடக்கும், இதனால இவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம், இந்த பிரச்சனைகள் வந்தால் நம்ம சமாளிக்கணும், எப்படி எப்படி பிரச்சனைகள் வந்தால் நம்ம அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு ஃபஸ்ட்டே பிளான் போட்டு அழகாக நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் நடத்தி பாருங்களேன். உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் வருங்க. அதனால் அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிற, அடுத்தவங்களை பற்றி இவங்களால தான் எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்கிறத இனிமேல் தயவுசெய்து விட்டுடுங்க அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. இது உண்மையிலேயே நான் இதை அட்வைஸாவோ இல்லை இதாகவும் சொல்லலை. நீங்கள் வந்து இதை கேட்டு இதேமாதிரி இருந்தால் உங்களுக்கும் உங்களுடைய சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கும். அதனால தான் என்னுடைய வாழ்க்கையில் இருந்த சம்பவத்தையும் கலந்து தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு இந்த வாழ்க்கை நம்மளுக்கு நம்மளோடது, நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லது கெட்டது எல்லாம் எப்படின்றது நம்மளுக்கும் தெரியும். அதன்படி அழகாக நடத்துவோம் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.